சரணம் சரணம் கணபதி சரணம், மோதகம் ஏற்கும் கணபதியே. சரணம் சரணம் கணபதி சரணம், மோதகம் ஏற்கும் கணபதியே. சரணம் சரணம் கணபதி சரணம், கோட்டுமலை வாழ் கணபதியே.
வைத்தியர் கிருஷ்ணபிள்ளை குடும்பத்தினரினால் இந்த உபயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர் செங்கலடியிலே சித்த வைத்தியத்திலும் பிரசித்தி பெற்ற ஒரு வைத்தியர். அவருடைய குடும்பத்தினரினால் இன்றைக்கு இந்த உபயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவருடைய உற்றார் உறவினர்கள் இந்த வைபவத்திலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு எம் பெருமானின் அருள் என்றென்றும் கிடைக்க வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கை நீடூழி காலம் வாழ வேண்டும் என்று எம் பெருமானை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த உபயத்தை எவ்வளவு செலவு வந்தாலும் பாராது செலவு செய்து கொண்டு இருக்கின்ற அடியார்கள், அதாவது உபயதாரர்களுக்கு எம் பெருமான் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டு, இன்றைக்கு நாங்கள் இந்த உற்சவம்
முதல் 10 நாட்கள்.
பெருமானுக்கு மகோற்சவ பெருவிழா. தலைவரையா அவர்கள் கூறினார்கள், சனீஸ்வர பெருமானுடைய மகிமை என்ன, சனீஸ்வர பெருமானுடைய தாற்பயம் என்ன என்று. இந்த விடயத்தை நான் காலையிலே அறிய தெரிந்து விட்டேன். காலையில வந்தவர்களுக்கு தெரியும். அதாவது சனீஸ்வர பெருமான்.